Hi friends, இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா அனுப்பி வைப்போம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்தக்கூடிய ஒரு பீஸ் தான். பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னு ஆக்சுவலாக நம்ம எப்போவுமே அட்டிகை பேட்டர்ன் இந்த மாதிரியெல்லாம் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாலர் செயின் டைப்பில் வந்து வந்திருக்குது பீஸ். பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது பீஸு. ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. பார்க்க நல்லா அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. நடுவில் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதில் க்ரீன் ஸ்டோன் இருக்குது, அதே சமயம் ரெட் ஸ்டோன் இருக்குது. நான் ரெட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதனுடைய பேட்டர்ன் வந்து ஃபுல்லாக டைமண்ட் ஃபினிஷிங்கில் வர மாதிரியான ஒரு டாலர் பேட்டர்ன். கீழே வந்து ஒரு ஜிம்கா பேட்டர்ன் கொடுத்து அதில் பஞ்ச் ஆஃப் பேர்ல்ஸ், அதுக்கு கீழே இங்கே க்ரீன் ஸ்டோன் இருக்கிறதுனால இங்கே க்ரீன் கலர் பீடு வந்து ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து antique ஃபினிஷிங்கில் மெகந்தி பாலிஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு antique ஃபினிஷிங்கில் ஒரு செயின் என்ன கலரில் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். பீஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து கோல்ட் பாலிஷில் வர செயின் கிடையாது, ஆன்டிக்கில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன். இது வந்து antique டாலர். ஸோ உங்களுக்கு வந்து antique செயின் போட்டால் தான் ரெண்டுத்துக்கும் மேட்சப் ஆகும். ஸோ அதில் வந்து கோல்டு செயின்லாம் போட்டால் நல்லா இருக்காது. இது செட்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இருபது இன்ச் வரைக்கும் லென்த் வரும். இது போட்டுட்டு சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு ஜிம்கி ஸ்டோன் வச்சு ஜிம்கி போட்டிங்கன்னா பக்கா செட்டு வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிடும். ஒன்லி டாலர் செயின் பேட்டர்னில் இருக்கக்கூடிய வித்தவுட் இயரிங்ஸ் இந்த செட்டோட ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இப்போ இதே நெக்லஸில் ரெட் கலர் பேட்டர்ன் வந்துருந்துச்சு. ஸோ நான் அதையும் காமிச்சிடுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். எது நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இதை வந்து நெக்ஸ்ட் பார்க்க போகிறது அதுலேயே ரெட்டு சேம் பேட்டர்னில் ரெட் கலர், அதுலேயே ரெட் ஸ்டோன் வச்ச மாதிரி ரூபி கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி பேட்டர்ன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான பேட்டர்ன் அந்த பேட்டர்ன். இதில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடு உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற லென்த் உங்களுக்கு முன்ன பின்ன நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை இதில் ரோப் வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ரோப் கூட ஆட் பண்ணி கொடுத்துருவோம். இதை கழட்டிட்டு நாங்கள் ரோப் மாட்டினோன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். ரோப்புக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும் உங்களுக்கு. ஸோ பேக் செயினோட அப்படியே செட்டாக எடுத்துக்கிறீங்கன்னா நோ சேஞ்சஸ்னால் நோ ப்ராப்ளம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் பேட்டர்ன் சேம் ஃபினிஷிங் தான். இங்கே வந்து ரெட் கலரில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ரெட் ஸ்டோனுங்கிறதுனால பீடு ஹேங்கிங் பீடும் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நான் ரெண்டும் சேர்த்து வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை புக் பண்ணிக்கலாம். ஒரு பீஸோட ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட். ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டுமே அட்ராக்டிவான கலர் பீஸ் தான். க்ரீனில் மட்டும் குவான்டிட்டி நிறையவே இருக்குது. க்ரீன் நமக்கு நல்லா மூவ் ஆகும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வந்து புக் பண்ணிக்கலாம். ஒரு பீஸோட ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒரு பீஸோட ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட். கலர் ஆப்ஷனுக்காக நான் ரெண்டும் வச்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பீஸோட price thousand hundred plus shipping. Next பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான ஒரு சோக்கர் டைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா கெம் ஸ்டோன், ரியல் கெம் ஸ்டோனில் பண்ண மாதிரியான பீஸு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த பீஸு. இதில் வந்து ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் என்ன மாதிரின்னு சொல்லி நான் காமிக்கிறேன். டிஃப்ரென்ஸ் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸில் இருக்குதுன்னு சொல்லி காமிக்கிறேன். பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இருக்காது, சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். நான் நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டும்போது சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா full and full gem stone வச்சு மல்டி கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக bunch of pearls with golden balls வச்சு உங்களுக்கு வந்து ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பெரியவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டென்ஷன் செயின் கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருக்காங்காட்டி பெரியவங்க கூட இந்த சோக்கர் வந்து போடலாம். நல்லா கழுத்தொட்டி போடக்கூடிய ஒரு டைப் மாடல் தான். இதுக்கு மேட்சிங்காக இயரிங் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பீஸு. பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பேட்டர்ன் அப்படியே கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்மல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கெம் ஸ்டோனில் ஸ்டட்டு, கீழே வந்து உங்களுக்கு ஹேங்கிங் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, ரேட் ரொம்ப கம்மி ரேட்டு தான். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. Just eight fifty plus shipping. இதில் வந்து ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் என்னென்ன கலர் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ்ன்னு நான் காமிக்கிறேன். பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் இல்லை, சின்ன டிஃப்ரென்ஸ் தான். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீகாக் கிட்ட மட்டும் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து இந்த பீகாக் கிட்ட ஒயிட் கலரில் உங்களுக்கு வந்து ஸ்டோன் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீகாக் கிட்ட க்ரீன் கலரில் ஸ்டோன் வச்சுருக்கோம். ஸோ ரெண்டுலேயும் சின்ன டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு. க்ரீன் பீகாக், இது வந்து ஒயிட் பீகாக் அந்த மாதிரி. ஸ்டட்டில் ஆல்சோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ க்ரீன் பீ ஒயிட் எடுக்கிறீங்கன்னா ஒயிட் கலரில் சென்டரில் ஸ்டோன் வச்ச மாதிரி வரும். இதே க்ரீன் கலர் எடுக்கிறீங்கன்னா க்ரீன் கலரில் சென்டரில் ஸ்டோன் வச்ச மாதிரி வரும். ஸ்டட்லேயே ஆல்சோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒயிட் கலர் பீகாக் எடுக்கிறீங்கன்னா நடுவில் சென்டர் ஸ்டோன் ஒயிட் வரும். க்ரீன் பீகாக் எடுக்கிறீங்கன்னா சென்டர் ஸ்டோன் க்ரீன் வரும். உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். இது வந்து செட்டாக ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இயரிங்கோடு சேர்த்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். ஒரு சோக்கர் ப்ளஸ் இயரிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வருது. எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். குவாலிட்டி பக்கா குவாலிட்டி. இதில் இருக்கிற கெம் ஸ்டோன்ஸ் எல்லாம் ரியல் கெம் ஸ்டோன்ஸ். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கோல்டில் ஜுவல்லரி வியர் பண்ணால் என்ன லுக்கில் இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வரக்கூடிய antique haram வெரைட்டி இது. நக்ஷியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் லக்ஷ்மி, லக்ஷ்மிக்கு ரெண்டு பக்கமும் பீகாக், பீகாக் சுற்றிலையும் ஒர்க் பேட்டர்ன் நிறைய கொடுத்துருக்காங்க. ஹாரம் நல்ல லாங்கான ஹாரம். ஹாரமோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக ஹாரம் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நல்ல லாங்கான ஹாரம், பென்டென்ட் ரொம்ப அழகான ஒரு பென்டென்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருது ஹாரமோட லுக். நல்ல லாங் ஹாரம், தேர்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு லென்த் இருக்கும் பீஸு. பென்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். புட்டப்பூசுலோ மாடல் மாதிரி ஃபுல்லாக பேர்ல்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து முடுக்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸு. antique ஹாரமெல்லாம் நீங்கள் two thousand five hundred three thousand premium குவாலிட்டியில் வர பீசஸே அந்த மாதிரி தான் வரும் நமக்கு. இதுக்கு மேட்சிங் இயரிங் அன்பிலீவபிள். இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா நல்ல கிராண்டாக தெரியக்கூடிய பீஸ் இது பாருங்கள். சூப்பரான ஒரு இயரிங். இதில் ரெண்டு பீசஸ் இருக்குது. Two pieces available. Price only two thousand plus shipping. ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Only two thousand plus shipping. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பேக் சைட் ரோப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரோப் வேண்டாம், செயின் வேணும்னா நாங்கள் செயின் மாற்றி கொடுத்துருவோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வராது. ஸோ இது லென்த் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ்க்கு மேலேயே லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப budget friendly, just two thousand plus shipping தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியல என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக்கில் வரக்கூடிய டாலர் ப்ளஸ் இயரிங்கோட சேர்த்து வரக்கூடிய பென்டன் செட் இது.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பீகாக் மேலே ஒரு ஃபெதர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல்லாக கெம் ஸ்டோன் வச்சுருக்காங்க. பீகாக் மேலே வந்து ஒரு லக்ஷ்மி லக்ஷ்மி இருக்கிற மாதிரி பேட்டர்னு. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நல்ல சென்டர் ஹூக் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு double side hook also available. இதில் டபுள் சைடாகவும் நீங்கள் வந்து மேக் பண்ணிக்கலாம். இல்லை சென்டர் ஹூக்கில் வச்சு நீங்கள் ஏதாவது செயின் வச்சுருக்கீங்கன்னா அந்த செயினில் இதை ஆட் பண்ணி போட்டுக்கலாம். கிறிஸ்டல்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து செட் ஆகும். இது ஒன்லி பென்டென்ட் வேணுனாலும் பென்டென்ட் ஆல்சோ உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இயரிங்கோடு சேர்த்து வேணும்னா இயரிங் ஆல்சோ கிடைக்கும் உங்களுக்கு. இது இயரிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜிம்கா பேட்டர்ன். இயரிங் வந்து இந்த மாதிரி ஒரு ஜிம்கா பேட்டர்ன். ஒன்லி பென்டென்ட் மட்டும் வேணும்னா பென்டென்ட் மட்டும் எடுத்துக்கலாம். பென்டென்ட் வித் இயரிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred plus shipping வருதுங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் shipping வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பென்டென்ட் வித் இயரிங்கோட ப்ரைஸு. ஒன்லி பென்டென்ட் மட்டும் எடுக்கிறீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. ஒன்லி பென்டென்ட் மட்டும் எடுக்கிறீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பென்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன் இந்த மாதிரி தான் இருக்குது. ஜிம்காவோட டிசைன் பேட்டர்ன் இப்படி மேலே வந்து இங்கே லக்ஷ்மி கொடுத்துருக்கறனால இங்கே லக்ஷ்மி ஜிம்கா கொடுத்துருக்காங்க. ஸோ கெம்ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்காட்டி க்ரீன் வித்து பிங்க் கலரில் உங்களுக்கு கெம்ஸ்டோன் வச்சு ஜிம்கா பேட்டர்ன். கீழே வந்து கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்கில் ஸ்மால் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் ஜிம்காலாம் கிடையாது, மீடியம் சைஸ் ஜிம்கா. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் பேட்டர்ன். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஒன்லி டாலர் மட்டும் வேணாலும் டாலர் மட்டும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி எடுத்துக்கலாங்க. டூ பீசஸ் அவைலபிள். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Thousand two hundred plus shipping வருதுங்க.